தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளி திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி மற்றும் பாடப்புத்தகங்களை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தமிழகம் முழுவதும் பள்ளிகள் கோடை விடுமுறை நிறைவு செய்து இன்று அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டன. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளிகள் இன்று காலை திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மிகவும் ஆர்வத்துடன் ஏராளமான மாணவர்கள் பள்ளிக்கு வருகை தந்தனர். அந்த வகையில் தூத்துக்குடி டூவிபுரத்தில் உள்ள மாநகராட்சி தொடக்கப் பள்ளிக்கு வருகை தந்த மாணவர்களுக்கு வரவேற்பு அளித்து காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டியாக வெஜிடபிள் பிரியாணி மற்றும் சாம்பார் உள்ளிட்டவைகளை வழங்கினார். மிகவும் ஆர்வத்துடன் மாணவர்கள் காலை உணவை அருந்தினார்கள். தொடர்ந்து பள்ளி திறந்தவுடன் பாட புத்தகங்களை வழங்க வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்ததைத் தொடர்ந்து இன்று அந்த பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு பாட புத்தகங்களையும் அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். மேலும் இந்த பள்ளிக்கு வருகை தந்த பெற்றோரிடமும் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அந்த உருளை வர சொல்லிடுமா? எடுங்க எடுங்க. மேம், நாலு வகுப்பு கொடுக்குறேன். கிளாஸ் டீச்சர் யாரு? அவங்க செக் பண்ணிக்க சொல்லிடுங்க.
இங்கே திரும்பி பாருமா பாப்பா. ஆ குட்.
சரி, நல்லா படிக்கணும்.
எல்லாம் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. சரி, எல்லாரும் படிங்க. என்ன 2 1.5 மாசம் கதையெல்லாம் பேசுறீங்க, அப்படிதானே? நல்லா படிங்க.
இதனைப்போல் மாநகரத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்கள் புத்தாடை அணிவித்து உற்சாகமாக பள்ளிக்கு சென்றனர். பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு ஆசிரியர் பெருமக்கள் இனிப்பு மற்றும் பலூன் ஆகியவற்றை வழங்கி மாணவர்களை உற்சாகமாக வரவேற்றனர். இதனால் மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் பள்ளிக்கு சென்றனர். பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. கோடை விடுமுறைக்கு பின்பு பள்ளி திறந்தது மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் நண்பர்கள் மற்றும் புதிய ஆசிரியர்களை பார்ப்பது சந்தோஷமாக உள்ளதாகவும் மாணவர்கள் தங்களது கருத்தை தெரிவித்தனர்.
ஹாய், என் பேர் ஜோயல். நான் இப்போ தான் 2 மாதம் லீவ் கொடுத்து வேளாங்கண்ணிக்கு போய் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ புது ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ், புது டீச்சர்ஸ், புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்த்து சந்தோஷமாக இருப்பேன். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வரவேற்புலாம் பலமாக இருக்குது. என் பேர் மரியா ஜிபின் ஜோயல். இந்த தடவை நான் நல்லா படித்து பாஸ் ஆகி ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து எங்கள் அம்மா அப்பா பேரை காப்பாற்றுவேன், இந்த ஸ்கூல் பேரை காப்பாற்றுவேன்.
நான் இன்று ஏழாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்புலேருந்து ஒன்பதாம் வகுப்பு போகிறேன். 2 மாதம் லீவில் இருந்து சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஸ்கூலுக்கு வரும்போதும் சந்தோஷமாக தான் இருக்குது. இன்று புது டீச்சர்ஸ்லாம் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அது இன்னும் ஆர்வத்தை தூண்டுது.
மாதம் கோடை விடுமுறை விட்டாங்க. அதில் வந்து ஸ்கூல் வந்து 6ஆம் தேதி திறப்புன்னு சொல்லிட்டு 10ஆம் தேதி திறந்துட்டாங்க. அது நல்லா மகிழ்ச்சியாக தான் நான் கோடை விடுமுறையை விளாண்டு நல்லா கழிச்சிட்டேன். அப்புறம் ஸ்கூலுக்கு வரும்னு சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் இங்கே வந்து வரவேற்பை பார்த்தா எனக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. 10ஆம் வகுப்புல 8ஆம் வகுப்புல 7ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு போகிறது எனக்கு இன்னும் ஆர்வத்தை தூண்டுது. அங்கே படிக்கிறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு, எப்படிலாம் படிக்க போகிறோன்ட்டு அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.